அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொடுவாய் பங்காம்பாளையம் மாகாளியம்மன் கோயில் சைட்டில் இருக்கேன். பார்த்தீங்கன்னா, இந்த ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. பைப் ஒர்க்கில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த சைட்டுக்கு வந்து மேலே செராமிக் ஓடு போடுறோம். மஞ்சள் கூப்பு மாதிரி பண்ணியிருக்கோம். நாலு மூலைன்னு சொல்லுவோம். கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு வெளியில் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு மூலைன்னு சொல்லுவோம். அப்படியே பிரமிட் டைப்பில் பண்ணியிருக்கிறோம். மஞ்சள் கோப்பு மாதிரி போட்டிருக்கிறோம். கோயிலுக்கு வெளியில் பண்ணியிருக்கோம். கொடுவாய் பங்காம்பாளையம் மாகாளியம்மன் கோயில் சைட்டு இது. Agasthya tile roof. Agasthya tile roof பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பிரேசில் நாட்டு, ஸ்பெயின் நாட்டு ஓடு, இந்த மாதிரி செராமிக் ஓடு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டராகோட்டான்னு சொல்லுவோம். அந்த ரெட் கலர் ஓடு கலரே வந்து ஓடு இறக்கி வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா தெரியும், பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்குது. Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க.